நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வெளிநாடுகளுக்கு நம்ம வேலைக்கு வந்தோம்னா இங்கே தேவையற்ற பிரச்சனைகளை வந்து நம்ம பண்ணணும், இல்லை தேவையற்ற பிரச்சனைகளை வந்து யாரோ பண்ணிட்டாங்க, அதில் வந்து நம்ம குறுக்கீடு இருந்தாலும் நம்மளை வந்து ஊருக்கு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாமே நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. இங்கே எந்த நாட்டுக்கு போனால் அந்த நாட்டில் சொல்லுவாங்க, தம்பி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அப்படி பிரச்சனைனா ஊருக்கு அனுப்பிடுவாங்க, பார்த்து பத்திரமா வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு திரும்ப ஊருக்கு போகும்போது தான் அந்த வலியும் வேதனையும் வந்து அவருக்கு புரிய வரும். ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு இதுமாரி நான் எங்கள் ஹாஸ்டலுமே நடந்திருக்கு, இல்லை எங்கள் கம்பெனியில் ஒரு பையன் அப்படி இருந்தான், இவன் ஃபைட் பண்ணிட்டு போயிட்டு நல்லா சம்பளம் இருந்தான், இல்லை நானே கூட நல்ல சம்பளம் இருந்தேன், இதுமாரி தேவையில்லாத யாருக்கோ ஒரு பிரச்சனைக்காக நான் போய் குறுக்கணும்னு நான் வெளியே இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டுகள் வ வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நான் ஒரு நாலஞ்சு பேர் போயிட்டு அங்கே இப்போ ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறாங்க, சாப்பிட போகிறாங்க, வைக்க போகிறாங்கன்னா டேபிளில் உட்காரும் போதோ இல்லை வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா தரையில் புல்வெளியில் வந்து உட்காந்து அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த நண்பர் வந்து இந்த புதுசாக இவங்களாம் வந்து இந்த ஒரு புதுசாக வந்த பேட்ச் போலக்கு, அதில் வந்துட்டு இந்த பையன் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கும் இதுங்களுக்கும் ஏதோ சின்ன ஒரு வா என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு வாய் தகராறு. வாய் மீன்ஸு அது வந்து இவருக்கும் அவருக்கும் கிடையாது, பக்கத்தில் உள்ள பசங்க ஏதாவது டச் பண்ணி போல அவன் பேச இவன் பேச சண்டையாச்சு. அப்போ வந்து இவன் போய் குறுக்கீடு போய் இவனுக்கும் அவனுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது யாரால் பிரச்சனை வந்தோ அந்த பிரச்சனையான பையன் வந்து விலகிட்டாப்புல, அதை தடுக்க போன பையனுக்கு பிரச்சனை மாறிக்கிச்சு. அப்படி பிரச்சனை மாறும்போது அந்த நேரத்தில் வந்து அப்புறம் இங்கே தான் வந்து வெளிநாடுகள் பொறுத்தளவுக்கு வந்து எந்த இடத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் எல்லா இடத்தையும் வந்து கேமராக்கள் இருக்கும். இல்லை வந்து நம்ம ஒரு நாட்டுக்காரவங்க வேலை பார்க்கல, ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க வேலை பார்க்கல, நம்ம பையனை விட்டு போனால் யாரோ ஒருத்தவங்க வீடியோ பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி வீடியோ பண்ணும்போது அந்த பையன் ஃபைட் பண்ணிட்டான் வச்சிட்டான்னு சொல்லிட்டு அது வந்து கம்பெனிக்கு இதாக்கிட்டு கம்பெனிக்கு சென்ட் பண்ணி கம்பெனிலேருந்து அந்த பையனை ஊருக்கு அனுப்பிட்டாங்க. நீ வந் அவன் வந்து சிக்ஸ் மந்த் தான் ஆகுது. அப்போ அந்த பையன் வந்துட்டு என்ன சொல்கிறான், நான் வந்து எனக்காக நான் பிரச்சனை பண்ணிக்கல, நான் வேறு யாருக்காக அவன் பிரச்சனை பண்ண அவன் கேட்க போனேன், நான் பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், அவன் சந்தோஷமாக நீ காலைல வேலைக்கு போயிட்டான், நான் இன்றைக்கி ஊருக்கு போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன் வைக்க போகிறேன்னு தெரியும் சொல்லி புலம்பிட்டு போகிறான். என்ன நடக்கும் அங்கே ஊரில் போனால் ஒரு ரெண்டு மா ஆறு மாதம் ஆகும்போது ஏதோ போய் சொல்லி இல்லைங்க கம்பெனியில் வேலை முடிஞ்சிருச்சு வச்சிருச்சு அப்படின்னு வந்தால் கூட அப்புறம் கடன்காரன் வந்து வீட்டில் நிற்கும் போது உன்னை காரி காரி கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. அன்றைக்கி தான் ஏன்டா அந்த தப்பு பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து வெளிநாடுகளில் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இல்லை அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷம் வேலை செய்யலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு பேச தெரியாமல் இல்லை, யார்கிட்டையும் சண்டை பிடிக்க தெரியாமல் இல்லை, நமக்கு தேவையில்லை வம்பு, நம்ம வந்துக்கிறது நம்ம குடும்ப நிலைமையை பார்க்கணும், நம்ம குடும்ப பொருளாதாரம் எப்படி இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இங்கே வந்து தேவையற்ற பிரச்சனை பண்ணிட்டு போனோம்னா நம்ம ஊரில் நம்ம குடும்பம் வந்து நடுவீதிக்கு வந்துடும். இல்லை நம்ம வந்து கடன்கள் ஆயிடுச்சு, கடன்களை அடைக்கணும் போகணும் வரணும்னா அங்கே போய்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இவனு போட்டு எவனோ ஒருத்தன் பிரச்சனை பண்ணுவான், அது நம்ம வக்காலத்தை வாங்க போய் நம்ம வந்து மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஏப்பா எல்லாம் சொல்லுவாங்க, என்னென்னா பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கம்பெனியில் வந்து எதுவுமே கேட்க மாட்டா, ஒரு இன்க்ரிமெண்ட்டு கேட்க மாட்டேங்கிற, அவன் வந்து சூப்பர்வைசர் திட்டுறான் அதை கூட கேட்க மாட்டேன், தலை சாய்ச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு. அவங்க தலை சாய்ச்சிட்டு போகிறது வந்து அவங்களுக்கு கேட்க முடியாத இல்லை, அவங்களுக்கு வீரம் இல்லாமல் இல்லை.
அவங்களுக்கு பின்னாடி இல்லை, அவங்க முதுகு முன்ன முதுகுக்கு மேலே வந்து அவங்க குடும்பம் இருக்கிறது, தலையில் குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோன்னா நம்ம சுமைகள் வந்து இருக்கிற ரெண்டு அதிகமாயிரும். நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியாது. அப்படி சமாளித்தா லேட்டட் ஆகும். இப்போ தான் கொஞ்சம் ஏதாவது வந்த கடன் அடைச்சிட்டு நம்ம கொஞ்சம் மிச்சத்துக்கு வர நிலமையில இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா பிள்ளைங்க படிக்கிற ஸ்டேஜில் இருக்கலாம், இல்லை வந்து கட்டி கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் தான் இருக்கும். அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்களாம் வந்து யார் எது சொன்னாலும் அமைதியாக போவாங்க. அவங்களுக்கு பேச தெரியாமல் கிடையாது. ஸோ ஆனால் வந்துட்டு இங்கே வந்துக்கிற புதுசாக வர பசங்க என்னென்னா, என்ன ஏதுன்னு தெரியாமல் சாட் புண்ணு ஊரில் இருக்கிற மாதிரியே வந்து இங்கே ஆட்டம் போடணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் அது வந்து விபரீதமாயிருது. அது எப்போ வந்து இவங்களுக்கு மைண்டுக்கு ஏறுதுன்னா, இவன் நம்ம சரி ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை, காலைல தூங்கி தம்பி நீ ஊருக்கு போகணும் போ அப்படிங்கும்போது தான் அந்த ஐயோயோ நம்ம எதாவது பண்ணிட்டோம் போல வச்சிட்டோம்னா, அப்போ கடைசியில் பார்த்தா நாமளே பிரச்சனை பண்ணல, நாம ஏன்டா ஊருக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்புறம் எந்த எவன் பிரச்சனை ஆரம்பித்தானோ அவன் சேஃப் ஆயிடுவான். பிரச்சனையை குறுக்க போனவன் வந்து மாட்டிக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இங்கே வந்து வெளிநாடுகள் பொறுத்தளவுக்கு வந்தீங்களா, வேலையை பார்க்குறீங்களா, வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேலையை பாருங்கள், பிடிக்கலையா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா வந்துட்டு இது நம்ம ஊர் கிடையாது, நம்ம நாடு கிடையாது. நம்ம வந்துட்டு எதை பண்ணலாம் வைக்கலாம், நம்ம சொந்தக்காரங்க வந்து காப்பாற்ற வைப்பாங்க. இங்கெல்லாம் வந்து பல நாட்டுக்காரவங்க இருக்கிறாங்க, பல ஊருக்காரவங்க இருக்கிறாங்க, பல ஸ்டேட்காரங்க, பல டிஸ்ட்ரிக்ட்காரங்க இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மனிதாபிமானத்தில் வந்து உடம்பு சரியில்லை வைக்கல போகலன்னா அவங்க வந்து என் தம்பி தான் அந்த மாத்திரையை போடு, இதை பண்ணு அதை பண்ணு ஒரு அட்வைஸ் தான் பண்ணுவாங்களே தவிர நீ பண்ணிக்கிற வந்து விஷயங்களுக்கு வந்து அவங்க துணை வருவாங்கன்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இங்கே வேலைக்கு வந்தோமா, வேலை என்ன ஏது. இப்போ வந்து ஆறு மாதம் அந்த ப தம்பி வந்து ஆறு மாதம் இருந்துக்கிறாப்புல, இப்போ ஊருக்கு அனுப்பிட்டாங்க. சும்மா ஒரு சாதாரண கம்பெனிக்கு வரணும்னா நீங்கள் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் இல்லாமலாம் வர முடியாது. அப்படி வரும்போது இந்த ஆறு மாதத்தில் அவர் என்ன என்ன சம்பாரிச்சிருப்பார் நீங்களே சொல்லுங்கள். ஒன்றும் சம்பாரிச்சிருக்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு இந்த ஆறு மாதத்தில் அவர் செலவு போய் ஒரு அறுபது எழுபதாயிரம் சின்ன சம்பள கம்பெனி தான். இல்லை நல்ல சிக்கனமான பையனாக இருந்தால் ஒரு லட்சம் சம்பாரிச்சிருக்கலாம். பாக்கி வந்துட்டு ஒன்றரை லட்ச ரூபா கடன் இருக்குது. வித் இவர் வெளிநாடு வரேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பார்ட்டி வச்சு செலவு பண்ணிட்டு வந்துடுவாப்புல, அங்கே எத்தனை நாள் சுற்றிட்டு வச்சுட்டு வந்துடுவாப்புல. அது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வாங்கின கடனுக்கு வட்டி என்ன இருக்குது. இப்போ நம்ம புள்ள வெளிநாடு வந்துட்டாங்கன்னா அவங்க ஏதாவது கமிட்மெண்ட்டை வச்சு ஏதோ அவங்க வா நிலமோ இல்லை வீடோ இல்லை வந்து ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பொருளை வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. கடன் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வரவங்க வெளிநாடு காசு கட்டிட்டு வரதால மட்டும் கடன்கள் ஆகிறது கிடையாது. நம்ம புள்ள வெளிநாடு போயிட்டால் நம்ம குடும்பம் வந்து அடுத்த லெவலுக்கு அடுத்த முன்னேற்றங்கள் ஆகுங்கிறதால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை இருக்கிற இதை நம்பி வந்து அவங்க ஏதோ ஒன்று வாங்கி போடுவாங்க. வாங்கி போடும்போது அது ஒரு கடன்கள். இப்போ வந்து இப்போ இவன் வந்துட்டான், வந்த வேகத்தை அக்கா தங்கச்சி கல்யாணம் வந்தால் கூட அந்த கல்யாணத்துக்கு பண்ணி வைங்க, யார்கிட்ட கடன் ஒன்று பையன் வெளிநாட்டில் மாதம் மாதம் காசு அனுப்பி நான் அடைச்சிட்றேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கடன் வாங்கியிருப்பாங்க. இல்லை வந்துட்டு ஒரு கிணறு தோண்டணும் வைக்கணும் விவசாய குடும்பமாக இருந்தால் அதுமாரி. ஸோ அதனால் வந்துட்டு இதுமாரிலாம் வந்து அவங்க கடன் வாங்கியதை இவங்க த இவங்க வந்து சரி ஆறு மாதம் ஃபுல்லாக காசு அனுப்புது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசோட காசு சேர்த்து ஏதோ ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க வந்துட்டு இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கும் போது இவர் திடுதிப்புன்னு அங்கே போய் நிற்கும் போது குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ஷாக்கு, இவனும் வந்து ஷாக்கு. ரெண்டாவது விஷயம், இது சாதாரண விஷயங்கள், சின்னதாக ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஊருக்கு அனுப்பிட்டாங்கன்னா ஓகே. இது பெருசாக ஏதாவது ஒரு விஷயங்கள் எவனோ வந்து அடிதடியில் ஏதாவது ஒன்று ஆகிட்டு வச்சுட்டு அப்படின்னா எந்த நாட்டுக்கும் போக முடியாது, ஜாப் வச்சுருவாங்க. ரெண்டாவது நம்ம ஊருக்கே போக முடியாத நிலமை கூட வரும். அதனால் வந்து வெளியில் போகிறீங்கனாலும் சரி தான், ஹாஸ்டலில் தங்கியிருந்தாலும் சரி தான், இல்லை வேலை இடமா இருந்தாலும் சரி தான், உங்களோட நிலைமையை வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். சண்டை பிடிச்சி சண்டையை தூண்டி விட்றவனும் சரி, இல்லை சண்டைக்கு காரணமானவன் சரி விலகிறோம். இதை குறுக்கு நின்று வேடிக்கை பார்க்க போனால் என்னடா நம்ம ஃப்ரெண்டை இல்லை ஃப்ரெண்டையோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோ இது சண்டை பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் போகும்போது நீங்கள் வந்துட்டு மாட்டிக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனை நடக்குதா, டேய் விட்றா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அவனை அவனையும் கூல் பண்ணிட்டு நீ அந்த இடத்த விட்டு வே வந்துடணும். வரது வ- வர வழியை பார்க்கணுமா தவிர, இல்லை அங்கே விட்டுக்கிட்டு நான் வந்து வீரன், நான் சூரன், நான் அப்படி இப்படி நீ பேசிட்டு வச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா ஸோ இதுமாரி தான் நிலைமைகள் ஆகும். அப்போ வாக்குவாதங்க முத்தும் போது அது கை கலப்பாக மாறும். கை கலப்பாக மாறும்போது அப்போ என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆத்திரம் கண்ணை மறைக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எங்கே போனாலும் வந்தாலும் பிரச்சனைக்குரிய இடத்துல வந்து வேடிக்கை பார்க்க கூட வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து. ஏன் வேடிக்கை பார்க்க நின்றுக்கிட்டு ஏன் நீ நின்னியா வச்சே அப்படிமா நாளைக்கு ஏதாவது ஒரு அவன் மேலே இதாகும். இங்கே என்னத்துக்கு வந்தோம்? சம்பாதிக்க வந்தீங்களா? வேலையை பார்த்தீங்களா? சரி அடுத்து என்ன வீட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு உன்னோட சிந்தனைகளை இப்படி வச்சுக்கணும். ஏற்கனவே வந்து உனக்கு ம வேலை இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம், தங்கியிருக்கிற இடத்துல வந்து சரியான தூங்க முடியாத பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வெளியில் போகலாம் ரிலாக்ஸாக போகலாம்னு நினைக்கும் போது அங்கே தான் அன்னைக்குங்கிறது தான் ஏதாவது மழை வரும், ஏதாவது பண்ணணும், இப்படிலாம் உனக்கு பல டென்ஷன். இல்லை காசு பணம் கையில் குறவாக இருக்கும், ஊர் நல்லா காசு பணம் புழங்கியிருக்கும். இங்கே வந்து நீயே சம்பாரித்து பார்க்குறதால உனக்கு காசு பணமும் கொஞ்சம் டல்லாக வரதால உனக்கு ரொம்ப கஷ்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும்போது தேவையற்ற பிரச்சனை போய் மாட்டி தேவையற்ற வீரவசனங்களை பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து வெளிநாட்டு வாழ்க்கைக்கு வந்து சுத்தமாக இதாகுது. நீங்கள் ஏரோஃப்ளை நாங்கள் வந்து வெளிநாடு வர்றதுக்காக விமானம் ஏறும்போது நீங்கள் முடிவு பண்ணிக்கணும், நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். நம்ம நம்மளை நம்ம நம்பி தான் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம விழுந்துட்டுனா நம்ம மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். காசு உள்ளவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டு லட்ச ரூபா ஒரு அசால்ட் ஒரு சொடுக்கு போடுறது அவன் வந்து ஏதோ என்ன சொல்கிறது ஒரு வெளியில் போயிட்டு வர காசு. ஆனால் அப்படி காசு பணம் உள்ளவங்க யாரும் அதிகம் வெளிநாட்டுக்கு வரது இல்லையா, எப்படியோ இதை வச்சு முன்னேறலாம்னு சொல்லி தானே வந்துட்டு கையை காசு பணம் கட்டிட்டு வெளிநாடு வராங்க. ஸோ இதை வச்சு முன்னேற முடியல வைக்கல அப்படின்னா உன்னால் வேலை செய்ய முடியும். ஆனால் வந்துட்டு இதுமாதிரி பிரச்சனை மாட்டிக்கிட்டு நீ போகும்போது உனக்கும் மன உளைச்சல், திரும்ப போயிட்டு இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு உனக்கும் கஷ்டம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ் நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, வெளிநாடுங்கிறது வந்து நம்ம வீடு கிடையாது, நம்ம ஊர் கிடையாது. நீங்கள் தான் உங்களை பாதுகாத்துக்கணும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.